Tea set combo offer மொத்தம் எழுபது பொருட்கள். மார்க்கெட்டில் விசாரிச்சுன்னா ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். நம்ம ஆஃபர் பிரைஸ்ல தமிழ்நாட்டில் இருந்து நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுக்குறோம். டீ ஸ்டால் நாற்பத்தெட்டுக்கு இருபத்தி நாலு S S two naught two grade M S high pressure burner மூணு burner செட்டிங்ல வந்துடும். ஏழரை லிட்டர் எஸ்எஸ் பாய்லர் செட்டு, ஒன்றரை லைட்டர் ஒன்று, எம்எஸ் அடுப்பு ஹை பிரஷர் burner ஒன்றுக்கு ஒன்று சைஸ், டபரா செட் பத்து, ஏழு இன்ச்சு ரவுண்டு கறி அடுப்பு, டிக்காசன் கம்பி எஸ்எஸ் துணி பத்து, கண்ணாடி டம்ளர் பன்னெண்டு, டம்ளர் ஸ்டாண்டு ஒன்று, S S cup big size small size மூணு கப்பு, இஞ்சி டீ எல்லாம் கட்டி போடக்கூடிய பாத்திரம் ஒன்று, மூணு லிட்டர் பால் வைக்கக்கூடிய அலுமினிய டபரா ஒன்று, இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு ஸ்கொயர் டேபிள் ஒன்றுக்கு ஒன்று எம்எஸ் கேஸ் ஸ்டவ் மேலே மரப்பு வச்ச மாதிரி வந்துடும். மூணு லிட்டர் எண்ணெய் சட்டி, ஹரிஜார்னி, எண்ணெய் வடி, வடை எடுக்கக்கூடிய கம்பி, ஒன்றடி எஸ்எஸ் லைட்டர், ஃபைபர் ஜக்கு ஒன்று, டம்ளர் ரெண்டு, பஜ்ஜி கட்டை, கத்தி, எஸ்எஸ் ட்ரே மூணு, எஸ்எஸ் தட்டு பத்து. ஆஃபர் பிரைஸ்ல ஃப்ரீ ஷிப்பிங்கோட முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த ஆஃபர் டிசம்பர் இருபத்தி நாலு ஈவினிங் ஆறு மணி வரைக்கும். இதை பத்தி மேலும் தகவலுக்கு ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு Contact பண்ணுங்க.